வாசுதேவனுக்கு சொந்த ஊர் அம்பாசமுத்திரம் பிஇ படித்து முடித்ததும் சென்னை வேளச்சேரியில் ஒரு சாஃப்ட்வேர் கம்பெனியில் டேட்டா சென்டர் இன்ஜினியராக வேலை கிடைத்தது வேளச்சேரியின் ஒதுக்குப்புறத்தில் ஒரு புதிய வீடு எடுத்து தனியாக தங்கி சமைத்து சாப்பிட்டான் அதன் ஓனர் மாடியில் இருந்தார் இரவு பத்து மணிக்குள் வீட்டுக்கு வந்து கேட்டை பூட்டிவிட வேண்டும் வீட்டில் சிகரெட் பிடிக்க கூடாது போன்ற பல கண்டிஷன்கள் போட்டு வீட்டை வாடகைக்கு கொடுத்தார் அவன் அந்த வீட்டுக்கு குடியேறிய புதிதில் பக்கத்து எதிர் வீட்டினர் அவனை அதிசயமாக பார்த்தனர் ஆனால் வாசுதேவன் தானுண்டு தன் வேலையுண்டு என்று அமைதியாக காலத்தை ஓட்டினான் அவனுக்கு இருக்கும் ஒரே தலைவலி அவனுடைய பாஸ் தியாகராஜன் தான் அவன்தான் டேட்டா சென்டர் மேனேஜர் சனி ஞாயிற்களில் கூட ஆபீஸ் வர சொல்லி ஏதாவது வேலை கொடுத்து உயிரை வாங்குவான் விடுமுறை நாட்களில் பல சமயங்களில் குடித்து ஆபீஸ் வருவான் ஆனால் வாசுதேவன் மிகவும் பொறுமையாக அவனிடம் வேலைகளை கற்றுக்கொண்டான் முன்னுக்கு வர வேண்டும் என்கிற முனைப்பு அவனுள் அதிகமாக இருந்தது அன்று ஒரு வெள்ளிக்கிழமை இரவு எட்டு மணி இருக்கும் வாசுதேவன் வீட்டில் சமைத்துக் கொண்டிருந்தான் வெளியே மலை பிசுபிசுவென பிசு சமைத்ததை டேபிளின் மேல் வைத்துவிட்டு சாப்பாட்டு தட்டை எடுக்க அலமாரியை திறக்கும் போது கரண்ட் போய்விட்டது சற்று நேரத்தில் வந்துவிடும் என்று வீட்டின் கதவை திறந்து வைத்து எங்கும் இருட்டு மயம் எட்டரை மணிக்கு வந்தது சாப்பிட டேபிள் மேல் தட்டு நன்றாக கழுவி வைக்கப்பட்டிருந்தது தட்டில் ஈரம் இருந்தது வாசுதேவன் சற்று பயந்தான் மிகுந்த பசியினால் ஒருவேளை தானே தட்டை கழுவி வைத்ததை மறந்து போயிருக்கலாம் என்று சமாதானப்படுத்தி கொண்டு ஆரம்பித்தான் பத்து மணிக்கு மேல் கட்டிலின் மேல் படுத்துக்கொண்டான் மழை விடாது தூரிக்கொண்டிருந்தது தூக்கம் வரவில்லை பதினோரு மணி வாக்கில் மறுபடியும் கரண்ட் போய்விட்டது அந்த தெரிவே ஒரு அமானுஷ்ய அமைதியில் இருந்தது சற்று நேரத்தில் வாசுதேவனின் தலைமுடியை யாரோ பிடித்து இழுப்பதை போன்று இருந்தது கரண்ட் வேர் இல்லை திரும்பி படுத்தான் மறுபடியும் அவனுடைய தலைமுடி பயந்த குரலில் யாரது என்று அழகியபடி எழுந்திருந்தான் அவன் அருகே மிக மெல்லிய பெண் குரல் ஒன்று வாசு பிளீஸ் பயப்படாத நான் உனக்கு ஒரு தீங்கும் செய்ய மாட்டேன் என்றது வாசுதேவனுக்கு உடல் உயர்த்து பேச முடியாமல் நாக்கு ஒட்டி கொண்டது மிகுந்த சிரமப்பட்டு யா யார் நீ என்றான் பதட்டப்படாதே என் பெயர் கவிதா நான் ஒரு பேய் நான் மூன்று வருடங்களுக்கு முன் இதே வீட்டில் இதே அறையில் தூக்கு போட்டுக்கொண்டு கொண்டு தற்கொலை செய்து கொண்டேன் தற்போது உன்னால் எனக்கு ஒரு உதவி வேண்டும் ஓ ஒரு பேய்க்கு நான் என்ன உதவி செய்துவிட முடியும் ஒருவேளை நான் உனக்கு உதவி செய்ய மறுத்தால் பிளீஸ் என்னை நம்பு என்னால் உனக்கு பல உதவிகள் செய்ய முடியும் வாசு எனக்கு இந்த உதவியை செய்யாவிட்டால் நீ இறக்க நேரிடும் நீ நல்ல பையன் உன் உயிரை விடாதே வாசுதேவன் பயந்தபடியே யோசித்தான் சரி என்ன வேண்டும் சொல் அடுத்த சனிக்கிழமை உன்னுடைய பாஸ் தியாகராஜனை நீ இந்த வீட்டுக்கு அழைத்து வர வேண்டும் அவனை குளிக்க வைக்க வேண்டும் மற்றதை நான் பார்த்து கொள்வேன் எதையும் யோசிக்காதே நான் சொன்ன

கடமும் ஏற்படாதபடி பார்த்துக்கொள்வது என்னுடைய பொறுப்பு எதற்காக தியாகவை கொலை செய்ய போகிறாய் எல்லாவற்றையும் மெதுவாக சொல்லுகிறேன் கேள் நாளைக்கு உனக்கு ஆபீஸ் கிடையாது மெதுவாக எழுந்திருக்கலாம் தியாகராஜனும் திருப்பதி போயிருக்கான் உனக்கு எப்படி தெரியும் அவன் திருப்பதி போனது அவனது ஒவ்வொரு அசைவையும் கவனித்துக் கொண்டிருக்கிறேன் அப்போது கரண்ட் வந்தது குரல் வந்த திசையில் யாருமே இல்லை வாசுதேவன் பயந்தான் பயப்படாதே நான் உன் அருகில் அரூபமாக இருக்கிறேன் அதனால் என்னை யாரும் பார்க்க முடியாது சரி எனக்கு முதலில் இருந்து எல்லாவற்றையும் சொல் நான் தியாகராஜனும் மூன்று வருடங்களாக காதலித்தோம் உன்னோட கம்பெனிக்கு எதிரே இருக்கும் ஹெக்ஸ் சாஃப்ட்வேர் கம்பெனியில் நான் அப்போது இன்ஜினியராக ஒர்க் பண்ணினேன் என்னை திருமணம் செய்து கொள்வதாக பிராமிஸ் பண்ணினான் இதே வீட்டில் நான் அப்போது வாடகைக்கு இருந்தேன் இதே வீட்டில் நான் அவனிடம் என் கற்பை இழந்தேன் அவன் என்னை ஏமாற்றியதால் இதே அறையில் நான் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டேன் ஓஹோ அதனால் தான் தெருக்காரர்கள் தன்னை அதிசயமாக பார்க்கிறார் போலும் என்று கொண்டான் அவனை கொள்வது எனக்கு மிக எளிது ஆனால் இதே இடத்தில் அவன் சாவதுதான் எனக்கு பழிவாங்கிய திருப்தி கிடைக்கும் எனக்கு பேய் பிசாசு பற்றி எதுவும் தெரியாது சொல்கிறேன் கேள் இயற்கையான மரணத்திற்கு முன் ஒருவர் விபித்திலோ கொலையுண்டோ தற்கொலையாலோ இறந்துவிட்டால் விட்டால் அவர்கள் மறுபடியும் பதிமூன்றாவது நாளில் ஆவியாக பிறந்து இயற்கையான மரண தேதி வரை ஆவியாக அலை ார்கள் அவர்கள் பெண்ணாக இருந்தால் பேய் ஆணாக இருந்தால் பிசாசு நூறு கிலோமீட்டர் தூரம் வரை ஆவிகள் வீரியமாக அலையும் மனிதர்கள் பேய்கள் பிசாசுகள் இவற்றின் அலைவரிசைகள் வெவ்வேறு விபத்தில் இருந்த ஆவிகள் மனிதர்களுக்கு பொதுவாக நன்மைகளே செய்யும் ஆனால் கொலையுண்டோ தற்கொலையாலோ இருந்த மனிதர்களின் ஆவிகள் பழிவாங்கும் நோக்கத்துடன் அலையும் அதனால்தான் என் சாவிற்கு காரணமான தியாகுவை இதே இடத்தில் கொள்ள இதற்கு நீ ஒப்புக்கொள்ளாவிட்டால் உன் கதையை முடிக்க தயங்க மாட்டேன் குரலில் அதிகாரம் துணித்தது நான் நான் ஒப்புக்கொள்கிறேன் திங்கட்கிழமை ஆபிஸ் சென்ற வாசுதேவன் எதிரே இருந்த கம்பெனி ரிசப்ஷன் சென்றான் ஐ வாண்ட் டு மீட் கவிதா நீங்கள் யார் கவிதாவுனோ ஒன்றாக படித்தேன் மூன்று வருடங்கள் அமெரிக்காவில் விட்டு போன வாரம்தான் சென்னை திரும்பினேன் வெரி சாரி சி இஸ் நோ மோர் பாட் ஹேப்பர் சூசைட் வெளியே வந்தான் பேய் சொன்னது உண்மைதான் தான் வீட்டிற்கு வந்தபோது இரண்டு அம்ருத் விஸ்கி பாட்டில்களும் கண்ணாடி கிளாஸ்களும் வைக்கப்பட்டிருந்தன புதன் கிழமை இரவு அந்த பேய் மறுபடியும் வந்தது உன் சித்தப்பா இரண்டு பாட்டில்கள் விஸ்கி கொடுத்ததாகவும் அதை குடிக்க சனிக்கிழமை வரச் சொல்லி நாளையே தியாகர் தியாகராஜனுக்கு அழைப்பு விடு சரி ஆனால் அவனுக்கு இந்த வீடு ஏற்கனவே பரிச்சயமானதால் இங்கு வரமாட்டானே வருவான் இரண்டாயிரத்தி பதினைந்து நவம்பரில் சென்னையில் ஏற்பட்ட மிக பெரிய வெள்ளத்தில் இந்த தெரிவே மாறிவிட்டது இந்த வீடு முற்றிலும் புதுப்பிக்கப்பட்டு தற்போது வேறு மாதிரி காட்சி தெரிகிறது எனவே அது பற்றிய கவலை வேண்டாம் சரி ஓகே சனிக்கிழமை மீண்டும் பார்க்கலாம் சனிக்கிழமை இரவு எட்டு மணிக்கு தியாகராஜன் வந்தான் அம்ருத் விஸ்கிய ஆசையுடன் பருகினான் கவிதா அரூபமாக அவனை பார்த்து கொண்டிருந்தாள் நான்கு பெக்குகள் உள்ளே போனதும் அவனுடைய மொபைல் கவிதாவால் சுவிச் ஆஃப் செய்யப்பட்டது மொடா குடியன் என்பதால் தொடர்ந்து குடித்துக் கொண்டிருந்தான் பத்து மணிக்கு வாசுதேவன் மொபைல் சிணுங்கியது ஆபிஸ் செக்யூரிட்டி பதட்டத்துடன் சார் டேட்டா சென்டரில் புகைவருது தியாக் சார் மொபைல் சுவிச் ஆஃப் செய்யப்பட்டிருக்கு என்றான் சரி நான் உடனே வரேன் முடிந்தவரை நெருப்பை அணைக்க பாருங்க வாசுதேவன் ஹவுஸ் ஓனரிடம் சென்று எமர்ஜென்சியினால் ஆபீஸ் வீட்டினில் தன்னுடைய மேனேஜர் இருப்பதாகவும் சொல்லிவிட்டு ஆபீஸ் விரைந்தான் அது மிக சிறிய ஷார்ட் டேட்டா சென்டரை சரி செய்துவிட்டு வாசுதேவன் இரவு ஒன்றரை மணிக்கு வீடு திரும்பினான் வீட்டின் வாசலில் போலீஸ் இருந்தது ஏகப்பட்ட கூட்டம் பதற்றத்துடன் உள்ளே நுழைந்தான் அங்கு தியாகுவின் உயிரற்ற உடல் தூக்கில் தொங்கிக் கொண்டிருந்தது மூக்கில் ஏராளமான ரத்தம் கவிதா அவன் காதில் தியாகுவை துடிக்க துடிக்க தூக்கிலிட்டேன் உனக்கு மிக்க நன்றி பயப்படாதே இனி நான் உன்னை தொந்தரவு செய்ய மாட்டேன் ஆனால் என்ன உதவி வேண்டுமானாலும் என்னை நீ நினைத்தால் நான் ஓடோடி வருவேன் என்றால் தியாகுவின் உடலை போலீஸ் போஸ்ட்மார்ட்டத்திற்கு அனுப்பியது நிறைய குறித்து தற்கொலை செய்து கொண்டதாக முடிவானது வாசுதேவன் இரண்டாவது நாளே தன்னுடைய வேலை பாலவாக்கத்திற்கு மாற்றிக்கொண்டான் அடுத்த வாரம் அவனுடைய எம்டி அவனை மேனேஜராக ப்ரமோட் செய்தார் பேய்க்கு மானசீகமாக நன்றி சொன்னான் புதிய பொறுப்புகள் புதிய வீடு என வாசுதேவன் சந்தோஷத்தில் மிதந்தான் பெற்றோர்களுக்கு போன் செய்து தன் சந்தோஷத்தை பகிர்ந்து கொண்டான் அன்று அவன் தன்னுடைய ப்ரமோஷனுக்காக அலுவலக நண்பர்களுக்கு பெரிய டின்னர் கொடுத்தான் வீடு திரும்ப இரவு ஒரு மணியாகிவிட்டது மிகவும் களைப்புடன் போற்றிருந்த உடையுடன் கட்டிலில் சாய்ந்தான் தியாகராஜன் இறந்த பதிமூன்றாவது நாள் அது நான்கு மணி வாக்கில் கட்டிலில் தூங்கிக் கொண்டிருந்த வாஸ்தேவின் கால்கள் வேகமாக இழுக்கப்பட்டன அலறியபடி கீழே விழுந்தான் நீதான் தியாகராஜனை கொண்டு விட்டாயே இனி நமக்குள் எந்த உறவும் கிடையாது என்னை நிம்மதியாக வாழ விடு மாட்டேண்டா என்னை கொடுத்த துரோகிணி அருபமான தியாகராஜனின் குரல் ஓகான் தியாகராஜன் இப்போது பிசாசாக உடனே வீட்டை விட்டு வெளியே வந்து தெருவில் இறங்கி ஓடினான் மின்சார ரயில் நிறுத்தத்தில் மற்றவர்களுடன் போய் நின்று கொண்டு கவிதா பேயை நினைத்து வேண்டிக் கொண்டான் சற்று நேரத்தில் கவிதை அரூபமாக வந்து என்னை இந்த நேரத்தில் இங்கு என்றால் குரலில் என் வீட்டிற்கு அருபமாக நான் இந்த யோசிக்கவே உன்னை கொள்ள குடிக்கிறான் வேறு வேறு அலைவரிசை என்பதால் இறந்த இடத்திலிருந்து நூறு கிலோமீட்டர் ரேடியஸில் நீ தனியாக இருந்தால் உன்னை கொன்று விடுவான் எனவே நீ பிரிய மின்சார ரயிலில் ஏறி ஏர்போர்ட் சென்று பிளைட்டில் ஏறி நூறு கிலோமீட்டருக்கு அப்பால் சென்று விடு பிளீஸ் வாசுதேவனு பயத்தில் உடல் வியர்த்தது நல்ல வேலையா பர்சில் பணமும் கிரெடிட் கார்டும் இருந்தது உடனே ட்ரெயின் பிடித்து ஏர்போர்ட் சென்றான் காலை விமானத்தில் தூத்துக்குடிக்கு ஒரு டிக்கெட் வாங்கி கொண்டு ஏர்போர்ட்லேயே காத்திருந்தான் அவன் காதில் மவனே இப்ப நீ தப்பிச்சா எப்ப நீ சென்னைக்கு வந்தாலும் உனக்கு சங்குதான் தியாகு பிசாசு உரிமையது வாசுதேவன் பிளைட்டில் தூக்கிக்குடி சென்று ஒரு டாக்ஸி பிடித்து அம்பா சமுத்திரம் சென்றான் வீடு போய் சேர்ந்த பிறகுதான் சற்று அடைந்தான் நல்ல வேலை போயிற்று ஆனால் அவன் உயிர் தப்பியது நிம்மதியாக விவசாயத்தை கவனித்தான் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இவ்வளவு நேரம் அந்த கதையை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பா இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன் அப்படி பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிருங்க புதுசா நம்ம சேனலுக்கு வந்தவங்க நம்ம சேனலுக்கு சேனலை பண்ணி அந்த பெல் பட்டனை ஆள் போட்டுக்கோங்க ஏன்னா அடுத்து ஒரு சூப்பரான கதை போட போகிறேன் அது உங்களுக்கு ஒன்னே வந்து சேரு இந்த கதை யாராருக்கெல்லாம் பிடிக்கும்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க குறிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த கதைகள் பற்றி உங்களுக்கு மேலான கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்க இன்னும் நிறைய கதைகள் பார்க்கலாம் அதுக்கு லைக் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அது வரைக்கும் நன்றி நண்பர்களே